ஸோ இப்போ நம்ம
Pebbles Tamil.
வணக்கம் and welcome to Pebbles Tamil channel viewers. நம்மளுடைய Pebbles Tamil சேனலில் நிறைய பஸ் ரூட் பற்றி பார்த்துருக்கோம். அதில் நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறது கூடலூர்லேருந்து ஊட்டி செல்லக்கூடிய அந்த நைட் ரைடு எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இப்போ வந்து கூடலூரில் டைம் வந்து 7:30. ஸோ இங்கேருந்து நமக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 62 கிலோமீட்டர் நினைக்கிறேன். நம்ம அங்கே போய் சேர்கிறதுக்கு 1.5-2 மணி நேரம் ஆகிடும். ஆனால் இந்த ரூட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப ஃபாரஸ்ட்டாக இருக்கும். ஒரு ஹில்ஸில் ஏறி இறங்கி ஃபாரஸ்ட்டாக இருக்கும். போகிற வழியில் தான் பயங்கரா பைன் ஃபாரஸ்ட்டு, ஸோ இது எல்லாமே இருக்கும். ஸோ இந்த ரூட் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஊட்டி மணி வந்து 7:19. ஸோ இப்போ நம்ம புறப்பட்டோம். இதுதான் கூடலூர் டவுனு. KSRTC Bangalore.
30 ಕೈ ಬಿದ್ದಿದ್ದಾನೆ. 5 6 ಕಂಪಿ ಸಾಯ್ತಾನೆ.
இது வந்து நடுவட்டம் அப்படின்ற ஊர். இது வந்து நடுவட்டம், கொஞ்சம் பெரிய ஊர். நம்ம மூணாறு போகும்போது போடி மோட்டர் இருக்கும்ல, ஸோ அந்த மாதிரி ஒரு ஊர். இப்போ கீழே அவ்வளோ சில்னஸ் இருக்காது, இதுக்கப்புறம் ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக சில்னஸ் இருக்கும். அதனால் எல்லாருமே இங்கேருந்து எல்லாம் வந்து கண்டக்டர் டிரைவர்லாம் ஸ்வெட்டர் போட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த ஊர் பேர் அனுமாபுரம். அனுமாபுரம். இது வந்து பைகாரா வாட்டர் ஃபால்ஸ் இருக்குல்ல, அந்த இடம் பைகாரா வாட்டர் ஃபால்ஸ். ஸோ பைகாரா அடுத்து தலைக்குந்தா, தலைக்குந்தாக்கு அடுத்து இப்போ ஃபிங்கர் போஸ்ட்.
ஆஃபீஸ் பிரியாணி. ஸ்ட்ரைட்டாக போனால் சேரிங் கிராஸு, இப்படி திரும்பினா பஸ் ஸ்டாண்டு. ஓகே. ஸோ நம்ம வந்து கூடலூர்லேருந்து ஊட்டி பஸ் ஸ்டாண்டு வந்தாச்சு. 7:30க்கு எடுத்தாங்க, மணி 9, 1.5 மணி நேரம் ஆச்சு ட்ராவல் டைமு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுனாக்கா Pebbles Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
கெடுவாக வையாது உலகம் நடுவாக நன்றிக்கண் தங்கியான் தாழ்வு. நடுநிலை தவறாமல் அறநெறியோடு வாழ்ந்து வறுமையை அடைபவனின் வறுமையை இந்த உலகம் இகழ்ந்து பேசும்.
Pebbles Tamil.